நான் பேசினேன், யாரும் கேட்கல. அதே விஷயத்த சம்பளம் பேசினதும் எல்லாரும் கேட்டாங்க. இது கசப்பு, ஆனால் உண்மை. இந்த உலகத்துக்கு
நீ நல்லவனா இல்ல, திறமைசாலியா இல்ல.
உன் வங்கி கணக்கு தான் உன் குரல். வேலை இல்லாத நாளில் உன் கருத்து ஒப்பீனியன். சம்பளம் வந்த நாளில் அதே கருத்து
சஜஷன்.
அப்போ கேள்வி இது இல்லை, நான் சரியாக சொன்னேனா? கேள்வி இது: எனக்கு சம்பளம் இருக்கா? மதிப்பு வாயிலேருந்து வரல, வருமானத்தில் இருந்து தான் வருது. அதனால தான் நான் விளக்கம் கொடுக்கல, வாதம் செய்யலை. நான் வேலை செய்தேன், மதிப்பு பேசலை, சம்பளம் தான் பேசுது.